விழுப்புரம் மாவட்டம் நொளம்பூர் கிராமத்தில் சாம்ராட் ரக வெண்டை சாகுபடி செய்துள்ள திரு ராமச்சந்திரன் அவர்கள் 30 சென்ட் பரப்பில் சுமார் 80 நாட்களில் 50,000 ரூபாய் லாபம் பெற சிறந்த பயிர் வெண்டை என கூறுகிறார். தன் குடும்ப உறுப்பினர்களை கொண்டே வெண்டை சாகுபடி பராமரிப்பு பணிகளை செய்ய முடியும் என்பது இவர் கூறும் கருத்து. இவர் அனுபவங்களை இப்பொழுது பார்ப்போம்.
எனக்கு வந்து 2.5 ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த 2.5 ஏக்கர் நிலத்தில் வந்து மல்லி செடி போடுவோம், வேர்க்கடலை போடுவோம், மணிலா போடுவேன், வெண்டை நடுவேன். இப்போதைக்கு வெண்டை வந்து ஒரு தண்ணி இல்லாத பட்சத்தில் ஒரு 30 சென்ட் வெண்டை நட்டு இருக்கிறேன். அது ஒரு பாக்கெட் வந்து 200 220 கிராம் 2 பாக்கெட்டு விதை வாங்கின்னு வந்தாங்க. 2 பாக்கெட் விதையில் வந்து 15 சென்ட்டுக்கு ஒரு பாக்கெட்டுன்ற மாதிரி கணக்கு பண்ணி ஓட்டி எல்லாம் உழவு பண்ணிவிட்டு நாங்கள் வந்து 2 அடிக்கு ஒரு சாலை கோடு பிடிச்சி கோடு அடிச்சுட்டு அது மேலேயே லேடிஸை வச்சு விதை நட்டுட்டு ஒரு அடிக்கு ஒரு விதை நட்டு சொன்னால் இது பயிர் செய்து சொன்னால் 40 நாள் சென்று காய் வருது. 40 நாள் சென்று காய் வந்ததுன்னா இது தொடர்ச்சியாக வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 30 சென்டில் வந்து 120 கிலோ உடைப்பேன். அதிகபட்சமாக 120 130 கூட தொடுவேன். சராசரி பார்க்கும்போது 80 நாளைக்கு உடைக்கிறோம் நாங்கள். 40 நாள் தான் காய் எங்களுக்கு உடைப்புக்கு வருது. 80 நாள் உடைப்போம். 80 நாளில் வந்து 40 நாள் தான் எங்களுக்கு ஈல்டு. ஏன்னா அந்த சராசரி பார்க்கும்போது 60 கிலோ ஒரு நாளைக்கு உடைக்கிறோம். டெய்லி உடைக்கும்போது 60 கிலோ உடைக்கிறோம் ஒரு நாளைக்கு. மொத்தத்தில் வந்து ஒரு 4.5 டன்னு 5 டன்னுக்குள்ளே நாங்கள் இதில் எடுப்போம். கிலோ வந்து இன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்கன்னா எங்களுக்கு 10 ரூபா தான் கிடைக்குது விவசாயத்தில். டோட்டலாக எல்லாம் போய் இதுக்கு வந்து இந்த கொசு பூச்சி புழு இதெல்லாம் வந்து இது நடுப்புற அடிக்கடி அந்த தொல்லை கொடுக்குது. அதுக்கு வந்து நாங்கள் அதுக்கான மருந்தை வந்து அக்ரோ சர்வீஸ் சென்டர் பக்கத்தில் திண்டிவனம் போயிட்டு வாங்கின்னு வந்து அடித்து அதெல்லாம் க்ளீன் படுத்துவோம். நல்ல முறையில் தண்ணி பாய்ச்சி இதை வந்து மருந்து போட்டு நல்லா செய்நாத்தி பண்ணி நல்லா ஒழுங்காக பராமரிச்சோம்னால் நமக்கு மேக்ஸிமம் குறைஞ்சபட்சம் ஒரு 6 டன்னாச்சும் எடுக்கலாம் இந்த 30 சென்ட்டில். அந்த கண்டிஷனில் இருக்கிறோம். அப்படி தான் எடுத்து விவசாயம் பண்ணிக்கிறோம். இங்கேருந்து மார்க்கெட்டுக்கு வந்து நாங்கள் இதோ திண்டிவனம் மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போவோம். அங்கே வந்து மெட்ராஸ்காரங்களே அங்கே வந்து கடை வச்சு பிடிக்கிறாங்க. அதே டைமில் இங்கே லோக்கலில் வேன் வருது, அதுலேயும் போட்டுவிடுவோம். இது போச்சுன்னா சராசரி வந்து எங்களுக்கு வந்து 10 ரூபா தான் கிலோ பேரில் கிடைக்குது. இதில் 5 டன் வரைக்கும் நாங்கள் எடுத்துருக்குறோம். ஒரு கிலோ 10 ரூபானா 50,000 இந்த 30 சென்டில் நாங்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். 30 சென்ட் நிலத்தை எப்படி தயார் பண்ணணும்னா ஒரு 1.5-2 டன்னு தொழு உரம் கொண்டாந்து கொட்டி அதை களைச்சிட்டு சாலை நல்லா பண்ணால் ஓட்டி ஓட்டி பார் ஓட்டலாம். 2 அடிக்கு ஒரு பார் ஓட்டணும். 2 அடிக்கு ஒரு பார் ஓட்டிட்டு நான் வாங்கின விதை வந்து வெண்டை விதை நல்ல நீங்கள் நல்ல விதையோ அவங்க உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தேர்வு பண்ணிக்கலாம், கடைக்காரங்க கொடுப்பாங்க. நான் வாங்கினது வந்து சாம்ராட்டுன்னு ஒரு விதை வாங்கினேன். அகலத்தில் வந்து 2 அடிக்கு ஒரு பார். விதை நடும்போது ஒரு விதை வந்து ஒரு அடிக்கு ஒரு விதை தான் வச்சு நட்டேன். வாங்கினது வந்து விதை வந்து 15 சென்ட்டுக்கு 200 கிராம் 220 கிராம்னு அந்த பாக்கெட் விதை கொடுத்தாங்க. 2 பாக்கெட் வாங்கின்னு வந்து 30 சென்ட்டு நட்டு இருக்கிறேன். இந்த 30 சென்ட்டு வந்து நட்டு ஃபஸ்ட்டு வந்து உழவு ஓட்டி தயார் பண்ணிக்கின்னு அதை பார் மடிச்சுட்டு அந்த பாரில் வெறும் மண்ணிலே தான் நடணும் விதையை, தண்ணி பாய்ச்சக்கூடாது. வெறும் மண்ணுலேயே ஒரு அடிக்கு ஒரு விதை நட்டுட்டு அதன் பிறகு வந்து தண்ணி பாய்ச்சலாம். விதையை நட்டுட்டு தண்ணி பாய்ச்சலாம். இந்த தண்ணி பாய்ச்சனோம்னா மூணாம் நாற்று மறுபடியும் சல் தண்ணின்னு ஒன்று இறைக்கணும். சாத்தோம்னா க்ளீனாக பல்லுன்னு முளைச்சி வரும் விதை, ஒன்று கூட பழுதாகாது, அருமையாக முளைச்சி வரும். அதன் பிறகு ஒரு 10-15 நாள் நாங்கள் வந்து களை வெட்டினோம். 10-15வது நாற்று களை வெட்டுவோம். களை வெட்டி முதல்ல அந்த ஈன்றது அந்த வெள்ளை கொசு உக்காரும். அதை அக்ரோ சர்வீஸ் சென்டரில் போயிட்டு வாங்கின்னு வந்து மருந்து அடித்தோம். அதன் பிறகு 25ஆம் நாற்று இந்த பச்சை ஈ மாதிரி ஒரு கொசு அது வந்தது. அதுக்கு வந்து அதுவும் அதேமாதிரி அக்ரோ சர்வீஸ் சென்டரில் சொல்லி போயிட்டு மருந்து வாங்கி வந்து அடித்தோம். 40ஆம் நாளுக்கு மேலே தான் அந்த அரும்பு வச்ச பிறகு தான் நான் உரமே கொடுக்குறேன். ஏன்னு கேட்டேன்னா வெண்டையில் நம்ம உரம் தொழு உரம் கொடுத்துருக்குறோம். தொழு உரம் கொடுத்து நீ மேலே இந்த ரசாயன உரம் கொடுத்தோம்னா செடி வளர்ச்சி அடைஞ்சு போகுது. வெண்டை செடியாகப்பட்டது சர் சர்னு வளர்ச்சி அடைஞ்சு போய் நமக்கு அறுவடை வரைக்கும் ஃபைனல் லாங்காக போயிடுச்சு, உடைக்க சிரமமாக இருக்கும். அதனால் அரும்பு வச்சு மொக்கு விட ஆரம்பித்த பிறகு தான் நான் தொழு உரம் ஃபேக்டம்பாஸ்ன்ற ஒரு உரத்தை வந்து இந்த காக்கானிக்கு 30 சென்ட்டுக்கு ஒரு மூட்டை போட்டேன். அதன் பிறகு நல்ல ஈல்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மருந்தை வந்து நீங்கள் கண்காணிப்பாக அடிக்கணும். இதில் செம்பேன் வருது, வெள்ளை ஈ வருது, வெள்ளை கொசு, பச்சை கொசு வருது, அப்புறம் புழு, இந்த 4 பூச்சிகள் தான் வந்து அடிக்கடி தாக்கல். ஆனால் மருந்துன்றது வந்து வாரத்தில் கண்டிப்பாக ஒரு மருந்தாச்சும் அடித்தே ஆகணும். அப்படி இருக்குது இந்த விவசாயம். இந்த வெண்டையை பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், நல்லா அரும்பு கட்டுது, நல்லா பூ வச்சுருக்குது, நல்லா காய் வச்சுருக்குது. நம்ம வந்து பராமரிப்பு மருந்து அடிக்கிறதுல தாங்க இருக்குது. இதை அடித்து நீங்கள் முறையாக பண்ணிங்கன்னா நல்லா ஈல்டு எடுக்கலாம். களை வெட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 7 ஆள் வெட்டணும். மொதல் களை 7 ஆள் வெட்டணும். 7 ஆளும் வந்து பெண்கள் தான். பெண்கள்னால் எங்கள் சொந்த ஆள் ஒரு 4 பேர் எங்கள் வீட்டிலே இருக்கிறாங்க. எங்கள் பசங்க, என் குழந்தைங்க, எங்கள் வீட்டம்மா எல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு 4 ஆள், வெளியே லேபர் ஆள் வந்து ஒரு 3 ஆள். அப்படின்ற பட்சத்தில் 2 களை வெட்டணும். 2 களைக்கு வந்து 7 7 15 15 16 18 ஆள் ஆயிடுச்சு. 18 ஆள் ஆயிடுச்சு. இதை வந்து பார் லாஸ்ட்டில் வந்து அந்த 30ஆம் நாற்று கட்டை 7 மடிக்கிறோம். 7 மடிக்கிறதுக்கு பார் மடிக்கணும். இதை பார் மடிக்கிறதுக்கு வந்து 2 3 ஆள் ஆம்பளை ஆள் ஆயிடுச்சு. 3 ஆள் ஆம்பளை ஆள். ஒரு ஆளுக்கு வந்து கூலி பார்த்திங்கன்னா 300 ரூபாய் 3 பேருக்கு. பொம்பளை ஆளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 70 ரூபா. இங்கே வந்து அந்த மணிக்கு அவர் கணக்கில் தானே வேலை செய்கிறாங்க. 3 ஹவர் தான் செய்கிறாங்க. 3 ஹவருக்கு வந்து ஒரு லேடிஸுக்கு வந்து 70 ரூபா. 15 ஆள் ஆகுது. 15 ஆளுக்கு அது பைத்தா 70, அது 1050 ரூபா ஆயிடுச்சு. இது வந்து இந்த பானி ஆம்பளை ஆளுக்கு வந்து ஒரு அது வந்து ஒரு 1000 ரூபாய் ஆயிடுச்சு 3 ஆளுக்கு அப்படின்னு கணக்கும்போது இது 2000 ரூபாய் வந்து களை, அந்த பார் மடிப்பு, அந்த ஆள் கூலி செலவே வந்து ஒரு 2000 ரூபாய்க்கு ஆயிடுச்சு. உழவு ஓட்டுறது ஒரு 1000 3000 ரூபாய் ஆயிடுச்சு. அதில் வந்து மருந்து போட்டது, இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து ஒரு 20,000 ரூபாய் கிட்ட எங்களுக்கு செலவாகுதுங்க மொத்தத்தில். இதில் மறுபடியும் காய் 40 நாளுக்கு மேல் வரும்போது ஆள் வந்து இந்த 30 சென்ட்டுக்கும் வந்து மேக்ஸிமம் 4 ஆளாச்சும் வச்சாதான் காலையில் அந்த 4 ஆள் கூட எந்த டைமுக்கு வரணும்னா காலையில் வந்தோம்னா காலையில் வேலையாக வரணும். அந்த பனி ஈரமாக இருக்கும்போதே வந்தால் தான் வந்து உடைக்கிறதுக்கு வந்து நமக்கு அது இது வந்து பெரும்பாலும் அரிப்புத்தன்மை இருக்குது. இதில் நிறைய சொனம் இருக்குது. 4-5 பேர் இருந்தோம்னா இந்த 30 சென்ட் அறுவடை பண்ணிவிடுவோம். மணி எத்தனை மணிக்குன்னா மணி எப்படி பார்த்தீங்கனாலும் மேக்ஸிமம் மணி 10 ஆகி போகுது 4-5 ஆள் உடைக்கிறதுக்கு. இதை வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு முறையாக கொண்டு போகணும். அதுதான் வந்து பெரிய விஷயம் இதில் இருக்கிறது. ஏனோ தானோ போட்டோம் அறுத்தோம் விற்றோம் அப்படின்றலாம் இருக்கக்கூடாது. இதை டெய்லி காய உடச்சிங்கன்னா சின்ன சைஸ் நமக்கு மார்க்கெட்டில் தேடி வந்து எடுப்பாங்க. ஆனால் ஒன்றுட்டு ஒரு நாளைக்கு உடச்சிங்கன்னா ரொம்ப லாங்கு பெரிய சைஸாக போகுது, அது பலன் கிடையாது உங்களுக்கு. மார்க்கெட்டிங் சரியாக விற்கிறது கிடையாது. அவனுங்க வந்து 10 கிலோ 5 கிலோ மார்க்கெட்டில் கைசிடுறாங்க, இப்படிலாம் இருக்குது. ஆனால் டெய்லி உடச்சிங்கன்னா நல்ல சின்ன சைஸாக வரும் கிராப்பு, சரியான நல்ல கிராப்புங்க, நிறைய வந்து பலன் கொடுக்கக்கூடியது. இந்த விவசாயங்கள் வந்து நீங்கள் பெரும்பான்மையான விவசாயங்கள்லாம் இந்த பயிரை கண்டினியூவாக செய்யலாம். தண்ணி இல்லாத நேரத்தில் என்னங்க பண்ணுறது? நம்ம வந்து வெண்டையை தாங்க, இது மாதிரி பயிரை தாங்க, பணப்பயிரை தாங்க நம்ம செய்ய முடியும். தண்ணி இருக்கும் பட்சத்தில் எல்லாருமே இதை செய்தாலும் மார்க்கெட்டிங் உடஞ்சிரும். அதனால் தண்ணி இல்லாத பட்சத்தில் ஆளுக்கு காக்காணி அரைக்காணியாக நடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு அந்த நேரத்தில் கை கொடுக்குது நல்ல விவசாயம். இப்போ எங்கள் குடும்பத்தில் வந்து 3 பெண்கள் எனக்கு, நானும் எங்கள் வீட்டம்மா 5 பேர் இருக்கிறோம். 5 பேருக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 30 சென்ட்டுனா ஈஸியாக பராமரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 30 சென்ட்டுலேருந்து ஒரு 50 சென்ட் வரைக்கும் உடைக்கலாம், தினசரி உடைக்கலாம் காயை ஃப்ரீயாக. மற்ற வேலைங்கள்லாம் அவங்களே செய்வாங்க. எங்கள் வீட்லேயே பசங்க வந்து காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி செய்துட்டு போவாங்க, இல்லை வந்து லீவு நாளில் செய்யுங்க. இதை மாதிரி ஒவ்வொரு விவசாயம் வந்து அவங்கவுங்க குடும்ப உறுப்பினருக்கு தகுந்த மாதிரி 5 பேர் இல்லை உறுப்பினர் ஈஸியாக 50 சென்ட் செய்யலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வேலை வந்து ரொம்ப சிரமம் இல்லாத 20 சென்டோ 30 சென்டோ 40 சென்டோ 50 சென்டோ, 5 பேர்னா 50 சென்ட் செய்யலாம், 3 பேரும் 30 சென்ட், அது மாதிரி உறுப்பினருக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். அதில் மேற்கொண்டு ஆள் வரவங்க அது கூடுதலாகவும் வச்சு செய்யலாம். இந்த பயிரை நல்ல லாபகரமான பயிரை கனியில் 30 டன், ஒரு 3 டன்னாச்சும் குறைஞ்சது கிடைக்கும். அதிகபட்சம் ஒரு 5 டன் எடுக்கலாம். கிலோ 10 ரூபான்னா கூட 50,000ங்குது.